விஜயா மாதிரி ஒரு மோசமான மாமியாரை யாராலையும் பார்க்க முடியாது. அதாவது பண ஆசை பிடித்த ஒரு பிசாசு அப்படிங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்களுடைய கதாபாத்திரத்தை க்ரியேட்டே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப வெறுத்துறக்கூடாதுங்கிறதுக்காக அப்பப்போ அவங்களுக்கு சிரிக்கிற சீன், காமெடி சீன், அதுக்கப்புறமா வந்து அவங்க மேலே இன்னமுமே வந்து ரொம்ப பாசம் காட்டுற முத்துவும் மீனாவும் அப்படிங்கிற மாதிரிலாம் மடத்தனமாக கதையை கொண்டு போயிட்டுருக்க. இதில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயா கிட்டத்தட்ட முடிவே பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக மீனா தான் திருடி இருப்பாங்க அந்த பணத்தைன்ட்டு. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ பார்வதி சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. உனக்கு அவளை பற்றி தெரில, அவள் குடும்பத்தை பற்றி தெரில, பணம் இப்போ தான் வந்து 5 லட்ச ரூபா அந்த லாயர் கொடுத்ததுனால என்ன காசு வந்தாலும் பரவாயில்லன்னு இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அந்த புடவை கடைக்கு கொடுக்குற அந்த ரதியோட அம்மா கிட்ட வந்து வேணாம் இப்போ அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாடகத்தை போடுறாங்க. காஃபி எடுத்து வரும்பொழுதே மீனா காஃபி எடுத்து வரும்பொழுதே ஃபோனை வச்சுட்டு அப்படியா என்னாச்சு ஐயோ அப்படி இப்படிலாம் வந்து ஷாக் ஆகிற மாதிரி பேசிட்டு கடைசியில் மீனா தான் திருடினா நான் திருடினா நினைக்கிறியா, அவள் தான் கடைசியாக வந்தாளா, பணம் காணாமல் போச்சா, அவன் பையன் கொடுத்துட்ட பணமா அப்படின்லாம் வந்து பேசிட்டு ஃபோனை வைக்க மீனா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா வந்து 2 எபிசோடுக்கு ஒரு தடவை இல்லை ஒரு எபிசோடுக்கு 2 தடவை அப்படின்னு அழ வைக்கலன்னா வந்து தூக்கமே வராது. இதுக்கு பேர் இருக்கிற கதைக்கு பேர் Siragadikka Aasai வேறு, எங்கே அவங்க சிறகை அடிக்க விடுறீங்க? உடனே இந்த பழியை தூக்கி போட்டோடனே அண்ணாமலை கொந்தளிச்சிடுறாரு. அவள் அப்படி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை, அவள் குடும்பத்தை அப்படின்னு இவங்க வந்து அவள் குடும்பமே மோசம் தானாங்க, ஏன் நீங்கள் கூட தான் வந்து நகையை திருடினீங்க, இதுக்கு அவ கவரிங் நகையை மாற்றி வச்சிங்க, இன்னொரு தடவை வந்து இவன் பணத்தை திருடினா இப்போ கூட காசு கொடுக்காம இருக்கான், அப்போ நம்ம குடும்பம் திருட்டு குடும்பம் தானா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க மீனா வந்து பழியை ஏற்றுக்க முடியலன்னு சோகமாக உட்காந்துருக்க. அண்ணாமலை இவங்க 2 பேர்த்தையும் இதை வச்சு வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்க்குறியா, ஏன் உயிர் போனால் தான் அவன் வீட்டை விட்டு போவாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு முத்து இப்போ கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறார். அம்மா வந்து ஃபோனில் பேசினது பார்வதி அத்தையுடைய கம்ப்ளைண்ட் மாதிரி தெரியல, இவங்களே கேள்வி கேட்டு இவங்களே பதில் சொன்னாங்க, இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது அதனால தான் அப்படி பேசுகிறாங்க. பார்வதி அத்தைக்காக டவுட் இருந்தால் உனக்கே கால் பண்ணி கேட்டிருப்பாங்க, நீ பாத்தியாமான்னு கேட்டிருப்பாங்க, இதை நான் போய் நேராக பார்வதி அத்தைகிட்டே போய் கேட்டுக்கிறேன் அப்படிங்க. இல்லைனா போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னா ரோஹிணி பயப்பட ஆரம்பிச்சாங்க, போலீஸ் போனால் நம்ம மாட்டிப்போமோன்ட்டு. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்பயும் நீங்கள் நினைக்கிறீங்க?